கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் இயேசு நாமத்தினாலே வாசிக்கிறேன் ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் ஆதாமின் வம்ச வரலாறு தேவன் மனுஷனை சிருஷ்டித்த நாளிலே அவனை தேவ சாயலாக உண்டாக்கினார் அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை சிருஷ்டித்த நாளிலே அவர்களுக்கு மனுஷர் என்று பெயரிட்டார் ஆதாம் நூற்று முப்பது வயதான போது தன் சாயலாக தன் ரூபத்தின் படியே ஒரு குமாரனைப் பெற்று அவனுக்கு சேத் என்று பேரிட்டான் ஆதாம் சேத்தை பெற்ற பின் எண்ணூறு வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் ஆதாம் உயிரோடிருந்த நாளெல்லாம் தொள்ளாயிரத்து முப்பது வருஷம் அவன் மறித்தான் சேத் நூற்றைந்து வயதானபோது வயதான ஏனோசை பெற்றான் சேத் ஏனோசை பெற்ற பின் எண்ணூற்று ஏழு வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் சேத்துடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து பன்னிரண்டு வருஷம் அவன் மறித்தான் ஏனோஸ் தொன்னூறு வயதான போது கேனானை பெற்றான் ஏனோஸ் கேனானை பெற்ற பின் எண்ணூற்று பதினைந்து வருஷம் உயிரோடு இருந்து குமாரத்திகளையும் பெற்றான் ஏனோசுடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து ஐந்து வருஷம் அவன் மறித்தான் கேனான் எழுபது வயதான போது மகளாலயேலை பெற்றான் கேனான் மகளாலயேலை பெற்ற பின் எண்ணூற்று நாற்பது வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் கேனானுடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து பத்து வருஷம் அவன் மறித்தான் மகளாலயேல் அறுபத்தைந்து வயதான போது யாரேதை பெற்றான் மகளாலயேல் யாரேதை பெற்ற பின் எண்ணூற்று முப்பது வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகரையும் பெற்றான் மகளாலேயேளுடைய நாளெல்லாம் எண்ணூற்று தொன்னூற்று ஐந்து வருஷம் அவன் மறித்தான் யாரேத் நூற்று அறுபத்தி ரெண்டு வயதான போது ஏனோக்கை பெற்றான் யாரேத் ஏனோக்கை பெற்ற பின் எண்ணூறு வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் யாரேதுடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு வருஷம் அவன் மறித்தான் ஏனோக்கு அறுபத்தைந்து வயதான போது மெத்துசலாவை பெற்றான் ஏனோக்கு மெத்தூசலாவை பெற்ற பின் முந்நூறு வருஷம் தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்து குமாரரையும் குமாரதிகளையும் பெற்றான் ஏனோக்குடைய நாளெல்லாம் முன்னூற்று அறுபத்தைந்து வருஷம் ஏனோக்கு தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான் தேவனவனை எடுத்துக்கொண்டார் கொண்டார் மெத்துசலா நூற்றி ஏழு வயதான போது லாமேக்கை பெற்றான் மெத்துசலா லாமேக்கை பெற்ற பின் எழுநூற்று எண்பத்தி ரெண்டு வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் மெத்தூசலாவுடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது வருஷம் அவன் மறித்தான் லாமேக்கு நூற்றி எண்பத்தி இரண்டு வயதான போது ஒரு குமாரனை பெற்று கர்த்தர் சபித்த பூமியிலே நமக்கு உண்டான வேலையிலும் நம்முடைய கைகளின் பிரயாசத்திலும் இவன் நம்மைத் தேற்றுவான் என்று சொல்லி அவனுக்கு நோவா என்று பெயரிட்டான் லாமேக்கு நோவாவை பெற்ற பின் ஐநூற்று தொன்னூற்று ஐந்து வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் லாமைக்குடைய நாளெல்லாம் எழுநூற்று எழுபத்தேழு வருஷம் அவன் மறித்தான் நோவா ஐநூறு வயதான போது சேம் காம் யாபேத் என்பவர்களை பெற்றான் ஆமேன்